இந்த கோர்ஸை பற்றிய எக்ஸ்பிளனேஷன் அது வந்து யார் கொடுத்தா பெட்டராக இருக்குன்னா, டிஸ்ட்ரிக்டில் வந்து திலீபன் சாரை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி பல
வந்து இன்ஸ்டன்டாக நமக்கு வந்து நிறைய மேட்டர்ஸில் முடிவெடுக்க முடியும். நிறைய மேட்டர்ஸில் வந்து பப்ளிக்கு கிட்ட ஹெல்ப் வந்து நமக்கு அதர் டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நிறைய பேப்பர் ஒர்க்கு அது. பட் காவல்துறை பொறுத்த வரைக்கும் எல்லாம் வந்து அந்த ஒரு இம்மிடியட்டாக நமக்கு வந்து ஒரு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தர முடிகிற ஒரு வேலை தான் இந்த காவல்துறையில்.
அவருடைய இனிஷியேட்டிவ். சாரோட நோக்கம் என்ன அப்படின்னா, இதுல இருந்து அதிகமான பேர் எல்லாருமே, ஆனால் எல்லாருமே ஐடிங்கன்னா ரொம்ப ஹாப்பி. அதிகமான பேர் வந்து ஜாப் கிடைக்கணும் அப்படிங்கிறது சாரோட பெரிய ஆசை. அதை தாண்டி
எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னார். Vacancy 1352, minimum 50 SIs எனக்கு வேணும், 50 honest sub inspectors from Kanyakumari district. இதுதான் எனக்கு சொன்ன ஒரே ஒரு word. So as usual blueprint analysis last past five notifications பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
எஸ்ஐ ஆக போறீங்க, எவ்வளோ எனர்ஜெட்டிக்காக வரணும், எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ எவ்வளோ டல்லாக இருந்தா எப்படி? Good morning. Okay, good. So அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வெற்றி பாதை அப்படின்னு சொல்லிட்டு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் இனிஷியேட்டிவ்ஸோ அந்த எஸ்ஐக்குன்னு சொல்லிட்டு ட்ரைனிங் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ வெற்றி பாதைன்னு சொன்ன பிறகு இந்த வெற்றிக்கான பாதை வந்து திறந்துட்டாங்க. ஸோ நீங்கள் உள்ளே வந்த பிறகு மோஸ்ட்லி எல்லாமே கண்டிப்பாக உங்களோட டார்கெட்டை அச்சீவ் பண்ணிட்டீங்கன்றத 100% நீங்கள் நம்பலாம் உறுதியாக. செகண்ட் விஷயம், இந்த வெற்றி பாதைன்னு சொல்லிட்டு நம்ம எஸ்ஐ இனிஷியேட்டிவ்ஸ் நம்ம சொன்ன உடனே ஏதோ உடனே சார் நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்று இந்த நிகழ்வு வந்து சீரும் சிறப்புமாக நடைபெறதுக்கு ரெண்டு பேர் காரணம்.
மேரேஜ் முன்னாடி யூனிஃபார்ம் போடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் வீட்டில் அதை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒரு கோச்சிங் இது பண்ணாங்க. ஆஃப்டர் மேரேஜ் ஃபேமிலியில் சொன்னோன்னே சப்போர்ட் பண்ணாங்க. உடனே அவங்களுக்காண்டியே இந்த யூனிஃபார்ம் போட்டு நம்ம அச்சீவ் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன்.
Good morning sir. Sir, இப்போ பிசிஆர் தான் இருக்குது. இப்போ ஹெச்சிசியாக இருக்குது சார். ரெண்டு மூணு எஸ்ஐ எக்ஸாம் அட்டன் பண்ணியிருக்கேன். 2 or 3 மார்க்ஸில் பண்ணிருக்கேன். எஸ்ஐ ஆகி சார் மாதிரி ஒரு நல்ல ஆஃபீஸராக இருக்கணும்னு ஆசை தான் சார். Thank you.
Sir, அந்த யூனிஃபார்ம் போட்டால் ஒரு ரெஸ்பெக்ட், தனியாக ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கும்.
ரெஸ்பெக்ட்.
அந்த ரெஸ்பெக்ட் எனக்கு ரொம்ப தேவை. அப்பா யூனிஃபார்ம் போட்டு நிறைய பார்த்துருக்கேன். ஸோ அந்த தனியாக அந்த ஒரு கெத்து இருக்கும். ப்ளஸ் யாராக இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு பயம் வரும். அந்த பயம் நமக்குள்ளே இருக்க பயத்தை இன்னும் கிளியர் பண்ணும். அதில் அந்த ஒரு ரெஸ்பெக்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் போலீஸ் யூனிஃபார்மில்.
யூனிஃபார்ம் போட்டால் கெத்தா இருக்கலாம். ஸோ அதுக்காக படிக்கிறீங்க. சப்ஜெக்ட்ல வந்து உங்களுக்கு கிளாஸஸ் எடுப்பாங்க. ஸோ பர்டிகுலர் சப்ஜெக்ட் போது இப்போ உங்களுக்கு தெரியும், பாலிட்டினா பெருசு, இந்திய அரசியலமைப்புனா பெருசு, அறிவியல்னா பெருசு, சமூக அறிவியல்னா பெருசு. அப்ப அதை என்ன படிக்க போறோம், அதை எப்படி படிக்க போறோம், எந்த டாபிக் படிச்சா ஸ்கோர் பண்ணலாம், அதுன்றது உங்களுக்கு தெரியாது. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, last previous years 10 years question paper எடுத்துட்டு எந்த டாபிக்ல அதிகமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுப்பாங்க. ஈஸியாக படிக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு என்ன சொல்றது, ஒரு டைப் ஆஃப் ஸ்பூன் ஃபீடிங் மாதிரி ஈஸியாக உங்களுக்கு எடுத்து சொல்லுவாங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்றது வந்து படிங்க, அது மட்டும் பண்ணா போதும். அது திரும்பவும் சொல்றேன், இந்த காவல்துறை எஸ்ஐன்றது ஜஸ்ட் லைக் that ஒரு ஜாப் கிடையாது. யாருன்னா ஜாபுக்கு போகணும் அதுக்காக தான் படிக்க வந்திருக்கேன், இல்லை சம்பளம் வேணும், சேலரி வேணும், அதுக்காக தான் படிக்க வந்திருக்கேன்னா கண்டிப்பா இந்த ஜாப் வந்து சூட்டபிளான ஜாப் கிடையாது. காவல்துறைன்றது ஒரு சேவை, காவல்துறைன்றது ஒரு பெருமை, காவல்துறைன்றது ஒரு பொறுப்பு. இந்த மூணு விஷயம் தான் காவல்துறை எஸ்ஐ. நம்ம போட்டிருக்க ஒவ்வொரு யூனிஃபார்மும் இந்த மூணு விஷயத்தை நமக்கு நம்மளை அறியாமே சொல்லிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால வந்து நீங்க ஜஸ்ட் லைக் that காவல்துறை வந்து எஸ்ஐ ஆகணும், எஸ்ஐ ஆனால் சம்பளம் வரும், நல்ல ஒரு வேலை கிடைக்கும் அப்படின்ற மைண்ட்ல இருந்து எடுத்துருக்கு. அது வந்து ஒரு சேவையா பாருங்க, அது ஒரு பொறுப்பா பாருங்க, எல்லாத்துக்கும் மேல அது வந்து ஒரு பெருமையா பாருங்க. ஒன்ஸ் நீங்க போலீஸ்ல இது பண்ணிட்டீங்கன்னாவே அது உங்களுக்கு பெருமை, உங்க குடும்பத்துக்கு பெருமை, இந்த சமூகத்துக்கு பெருமை. நீங்க மிகப்பெரிய மாற்றத்தை வந்து எஸ்ஐ ஆகிறத நீங்க நிகழ்த்தி காட்டலாம். நிறைய ரோல் மாடல் எஸ்ஐஸ் இருக்காங்க. ஒரு எஸ்ஐனால என்டையர் போலீஸ் ஸ்டேஷனே மாற்ற முடியும், அந்த கிராமங்களை மாற்ற முடியும், அந்த சுற்றி உள்ள எல்லாமே மாற்ற முடியும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான போஸ்ட் தான் வந்து நம்ம எஸ்ஐ. ஸோ அதனால வந்து நீங்க தாராளமா இந்த 70 டேஸ் வந்து, இந்த 70 டேஸ் நீங்க கஷ்டப்பட்டு படிச்சீங்கன்னா அடுத்த 40 வருஷம் உங்க லைஃப்.
ரீசனிங்கில் நியூமரிக்கல் அனாலிசிஸ் சம்மந்தமாக எடுக்க போகிறேன். Thank you. All of you, good morning.
காவல்துறையினால் இந்த வெற்றி பாதை என்ற பெயரில் வந்து இந்த எஸ்ஐ எக்ஸாம் நம்ம இளைஞர்களுக்கும் நம்ம காவல்துறைக்கும் இடையே ஒரு நல்லுறவை ஏற்படுத்தும் வகையிலும் அந்த இளைஞர்களுக்கு வந்து ஒரு பயிற்சிக்காக இந்த எஸ்ஐ தேர்வுக்காக ஒரு பயிற்சி அளிக்கும் ஒரு முன்மாதிரி திட்டமாக நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் வந்து நம்ம எக்ஸ்பர்ட், ஸோ அதில் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆளுங்க மூலமா இந்த இளைஞர்களுக்கு வந்து பயிற்சி அளிக்கப்படுகிறது. ஸோ அப்படி பயிற்சி அளிக்கும் போது நம்ம காவல்துறை மீது ஒரு நன்மதிப்பு ஏற்படும். மேலும் காவல்துறை மற்றும் பொதுமக்களுக்கிடையே இது ஒரு பெரிய நல்லுறவை ஏற்படுத்தும். மேலும் இந்த இளைஞர் சமூகம் வந்து போதையிலிருந்து ஒரு படிப்பை நோக்கி say no to drugs, say yes to books அப்படின்ற மோட்டோ வச்சுதான் நம்ம இந்த வெற்றி பாதை வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பா இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் மூலம் இளைஞர்கள் மற்றும் எல்லாருமே வந்து பயனடைவார்கள். வெற்றி பாதையோட நோக்கம் வந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள இளைஞர்களை எல்லாருமே வந்து இந்த காவல்துறை பணியில் வந்து சேர்க்கணும். அவங்களும் எங்களை மாதிரி யூனிஃபார்ம் போஸ்ட்ல வரணும். அந்த இளைஞர்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டுறதுக்காக தான் அந்த வெற்றி பாதை என்ற பெயர்ல வந்து ஒரு இனிஷியேட்டிவ்ஸ் பண்ணியிருக்கோம்.